வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா அர்ஜுன் 555 DI டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான உரலத்தெழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா Arjun 555 DI tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. 3 ஓனர்களை வண்டியினுடைய ஆர்சி புக் இருக்குதுங்க. இந்த டிராக்டர் தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த ARJUN 555 DI டிராக்டர் தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த மகேந்திரா ARJUN 555 DI டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டுக்கு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி வந்து TN 16 registration number கொண்ட வண்டிங்க. 4 டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் தான் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த மகேந்திரா ARJUN 555 DI டிராக்டர் தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM இயங்கக்கூடிய ஹை ஸ்பீடு பிடிஓ பவர் கொண்ட இன்ஜினுங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டோவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல வெயிட்டை அதிகமான லோடுகளை எளிமையாக இழுத்து செல்றதுக்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த மகேந்திரா ARJUN 555 DI டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா ARJUN 555 DI டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா நேரில் சென்று பார்க்கும் பொழுது வண்டியினுடைய இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிக்கங்க. வண்டியில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே தரமான கண்டிஷனில் தான் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா ARJUN 555 DI டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நிறைய நிகழே விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.